அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் அதிர்ஷ்டம், நிதி ஆதாயம் மற்றும் ஆவியுரு கோட்பாடுகளை கொண்ட ஒரு toyol அப்படிங்கிற ஒரு ஆற்றலை பற்றி தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை எப்படி பிடிக்கலாம், அது என்னென்ன வேலைகள் செய்யும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மேலும் இது வந்து எப்படின்னா குழந்தை வடிவமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு ஆற்றலாகும். இது வந்து இதை வைத்திருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அவர்களுடைய எதிரிகளுக்கு வந்து துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான ஆற்றல் அப்படின்னு நம்ம வந்து இந்த ஆற்றலை பற்றி சொல்லலாம். பழங்காலத்திலிருந்து இந்த ஆற்றலை வந்து அதிர்ஷ்டத்திற்காகவும் நிதி ஆதாயத்திற்காகவும் செல்வங்களை கவர்ந்து இழுப்பதற்காகவும் எதிரிகளுக்கு தொல்லைகள் கொடுப்பதற்காகவும் திருடு மற்றும் நாச வேலைகளுக்காக பயன்படுத்துவதற்காகவும் இப்படி இயற்கைக்கு அப்பாற்பட்ட பல்வேறு விஷயங்களுக்காக இந்த ஆற்றலை வந்து பயன்படுத்தி வர்றதாக அறியப்படுகிறது. அதாவது பல்வேறு நோக்கங்களுக்காக இந்த ஆற்றலை பழங்காலத்திலிருந்து பல்வேறு நோக்கங்களை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட பல்வேறு நோக்கங்களுக்காக இந்த ஆற்றலை வந்து பயன்படுத்தி வருவதாக நம்ம வந்து அறிய முடிகிறது. இது பெரும்பாலும் மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தோனேசியா போன்ற நாடுகளில் வந்து வலுவாக வேரூன்றப்பட்ட வேரூன்றி இருக்கிற ஒரு ஆற்றலாகும். இது உரிமையாளர்களுடைய கட்டளைகளுக்கு அனைத்து வேலைகளையுமே செய்ய, கட்டளையின் பேரில் அனைத்து வேலைகளையுமே செய்யக்கூடிய ஒரு ஆற்றலாகும். ஆனால் எந்த ஒரு வேலையையுமே வந்து இலவசமாக செய்வதில்லை, செய்யப்படுறதாக அறியப்படலை. இது வந்து ஒவ்வொரு வேலைகளுக்குமே ஒரு சன்மானமாக வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்கும். அது சம்மந்தமாக நான் வந்து நேரடியாக வரும்போது அல்லது ஃபோனில் வந்து நான் விளக்கங்கள் கொடுக்குறேன். இதில் மேலும் ஒரு விஷயம், திடீர் பணக்காரர்களாக ஒருவர்களுக்கும் திடீர் செல்வந்தராகிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி திடீர் பணக்காரர்கள் ஆகிறவர்களுக்கும் இந்த தோயலுக்கும் இடையே ஒரு பொதுவான ஒற்றுமைகள் காணப்படுகிறது. சரி, இதை எப்படி இந்த தேவதையா இந்த இதை அழைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஓரளவுக்கு பார்க்கலாம். அழைக்கிற முறையை பொறுத்தளவுக்கு வந்து நமக்கு எப்படின்னா, ஒரு நடுநிசி வேலையில், இரவு நடுநிசி வேலையில் வந்து ஒரு தனிமையான அறையில் வந்து அல்லது வந்து ஒரு தனிமையான காட்டில் அமைதியாக உட்கார்ந்து அதில் வந்து ஒரு டம்ளர் பால், இனிப்பு மிட்டாய்கள் போன்ற பதார்த்தங்கள், இனிப்பு பதார்த்தங்கள், அதுக்கடுத்து உடைகள், அது மாதிரி கருப்பு மெழுகுதிரிகள் ஏதோ பயன்படுத்தலாம். கருப்பு மெழுகுதிரி பயன்படுத்தலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அடுத்துக்கு அடுத்து வந்து தூவங்கள் தூவங்கள் போட்டு தியாக சடங்கு முறையில் அழைக்க வேண்டும். அந்த நேரத்தில் வந்து சாதாரணமாகவே வந்து ஏதோ ஒரு சத்தங்கள் கேட்குது, கேட்க கேட்பது போன்ற ஒரு சத்தங்கள் கேட்கும், அல்லது ஒரு நிழல் இருப்பது போன்ற ஒரு அடையாளமாக வந்து ஒரு நிழல் ரூபம் வருவது, நிழல் ரூபமான ஒரு அடையாளங்களை வந்து உங்களுக்கு அடையாளப்படுத்தும். இது பெரும்பாலும் கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு வயதுக்கு உள்ள குழந்தை வடிவமாக தான் வந்து இது வந்து நம்ம முன்னால் தோன்றும். இந்த சூழல் இந்த தருணத்தில் வந்து அந்த தோயலோட வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ண பிறகுதான் வந்து உரிமையாளருக்கு கீழ்ப்படிந்து கீழ்ப்படிந்து அவர் உரிமையாளருடைய கட்டளைகளுக்கு வேலை செஞ்சு கொடுக்கும். இந்த மாதிரி தோயலோட உரிமை ஒப்பந்தம் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த உரிமை பிரகடனமானது வந்து பிறருக்கு மற்றொருவருக்கு மாற்றத்தக்கதாகத்தான் இருக்குமே தவிர மாற்ற முடியாதது அல்ல. யாருக்கு வேணாலும் மாற்றி அமைக்கலாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உரிமையாளரே இல்லாமல் சுதந்திரமாக தனிச்சு தோயல்களும் இருக்குது. இது தேவதைகளை பிடிக்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வழிமுறையில் வந்து நம்ம தேவதையை பிடிச்ச பிறகு அதை பராமரிக்கிறது வந்து ஒரு வேலை. தினமும் வந்து அதுக்கு உணவு அளிக்கணும். அதை எப்படி வைக்கணும்னா, ஒரு ஜாடியில் அல்லது பூமிக்கு அடியில் வந்து குழி தோண்டி உள்ளே வந்து புதைச்சி உள்ளே வந்து ஒரு அமைப்பை வச்சுட்டு அதனோட அது உரிமையாளரை யார் ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறோமோ அவங்க வந்து தினமும் வந்து அதுக்கு வந்து உணவு வைக்கணும். அந்த உணவு என்ன உணவு அப்படிங்கிறது, உணவுகள் வந்து என்னென்ன உணவுகள் அப்படிங்கிறது வந்து நான் நேரடியாக பேசும்போது அல்லது ஃபோனில் பேசும்போது அல்லது நேரடியாக வரும்போது வந்து நான் தெளிவுபடுத்துகிறேன். அதோடு நமக்கு தொடர்ந்து அந்த உரிமையாளர் சடங்கு முறைகளை வந்து பின்பற்ற வேண்டும். சரி, ஒவ்வொரு சக்திக்கும் பக்க விளைவு இருக்கும் இல்லையா? அப்போ இதுக்கு என்ன விதமான பக்க விளைவு இருக்குதுன்னா, சொத்துகள் விவரிக்கப்படாத வகையில் காணாமல் போதல், அடுத்து சேட்டைகள், அது மாதிரி அது மாதிரி வந்து திருட்டு வேலைகள், திருட்டு குணங்களை கொண்ட ஒரு ஆற்றல். ஓரளவுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து இந்த தோயலை பற்றி வந்து ஒரு தெளிவுபடுத்திருக்கேன்னு நம்புகிறேன். மேலும் இதற்கு சம்பந்தப்பட்ட விவரங்கள் தேவைப்பட்டால் வெளிநாட்டவர்கள் வாட்ஸ்அப்பு மற்றும் டெலிகிராமிலும், உள்நாட்டவர்கள் வந்து நேரிலும் ஃபோனிலும் கான்டாக்ட் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நேரடியாக வந்து நீங்கள் வந்து நேரடியாக ஐயங்களை உங்களுடைய ஐயங்களை தீர்த்து கொள்ளலாம். இது வந்து நன்மை தீமை செய்யக்கூடிய ஒரு ஆபத்தான ஆற்றல்ங்கிறதுனால வந்து இந்த ஆற்றலை பயன்படுத்தும் உரிமையாளர்கள் வந்து ஒரு இயற்கைக்கோ அல்லது வந்து சமூகத்திற்கோ எந்த விதமான தீங்கு குற்றங்களும் குந்தகம் இல்லாமல் பயன்படுத்த வேண்டுகிறேன். மகிழ்ச்சி.